Asteraceae. பொருளாதார முக்கியத்துவம். எண்ணெய் தாவரங்கள். ஹீலியாந்தஸ் ஆனுவஸ் சூரியகாந்தி தாவர விதைகளிலிருந்து எடுக்கப்படும் எண்ணெய் சமையலுக்கு பயன்படுகிறது. கார்தாமஸ் டிங்டோரியஸ் சாஃப்ளவர் தாவர விதைகளிலிருந்து பெறப்படும் எண்ணெய் சமையலுக்கும் மற்றும் சோப்பு தயாரிக்கவும் பயன்படுகிறது. இந்த எண்ணெயில் குறைந்த அளவு கொழுப்பு இருப்பதால் இதய நோயாளிகளுக்கு பரிந்துரைக்கப்படுகிறது. மருத்துவ தாவரங்கள். எக்லிப்டா புரோஸ்ட்ரேட்டா கரிசலாங்கண்ணி முழு தாவரமும் குளியல் எண்ணெய் தயாரிக்கவும் மஞ்சட்காமாலையை குணப்படுத்தவும் பயன்படுகிறது. ஆர்டிமிசியா மாரிட்டிமா தாவரத்திலிருந்து கிடைக்கும் சாண்டோனின் என்ற மருந்து சிறு குடலிலுள்ள வலைத்தசை புழுக்களை வெளியேற்ற பயன்படுகிறது. சாயத் தாவரங்கள். கார்தாமஸ் டிங்டோரியஸ் தாவரத்திலிருந்து கிடைக்கும் இயற்கையான சிவப்பு சாயம் பட்டு துணிகளுக்கு சாயமேற்ற பயன்படுகிறது. டாஜிடஸ் எரெக்டா தாவர மலர்களிலிருந்து பிரித்தெடுக்கப்படும் மஞ்சள் சாயம் பருத்தி துணிகளுக்கு சாயமேற்ற பயன்படுகிறது. பூச்சிக்கொல்லிகள். கிரைசாந்திமம் சினரேரிஃபோலியம் மற்றும் கிரைசாந்திமம் காக்சினியம் போன்ற தாவரங்களின் சிரமஞ்சரிகள் உலர்த்தப்பட்டு பொடி செய்யப்பட்ட தூள் பைரித்திரம் என்ற பெயரில் கொசு விரட்டியாக பயன்படுகிறது. புத்துணர்ச்சி பான தாவரங்கள். சிக்கோரியம் இன்டிஃபஸ் சிக்கரி அல்லது காசினி கீரை தாவர விதைகள் பொடியாக்கப்பட்டு காஃபி தூளுடன் கலக்கப்படுகின்றன. இத்தாவரத்தின் இலைகள் பல்வேறு நோயினை குணப்படுத்தவும் உணவாகவும் பயன்படுகின்றன. அலங்கார தாவரங்கள். ஹீலியாந்தஸ் ஆனுவஸ் சூரியகாந்தி, Tagetes betula French marigold, Calendula officinalis pot marigold மற்றும் ஜின்னியா எலகென்ஸ் போன்ற தாவரங்கள் அழகு தாவரங்களாக தோட்டங்களில் வளர்க்கப்படுகின்றன.